Hi friends, welcome to Thangam World, Kumari மாவட்டம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாதாரண நார்மல் ப்ளவுஸு நம்ம எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது ஃபுல் வாயில் ப்ளவுஸ்னு சொல்லுவாங்க, காட்டன் ப்ளவுஸ் தான். இதுக்கு லைனிங் எதுவுமே இந்த ப்ளவுஸுக்கு தேவை கிடையாது. இந்த ப்ளவுஸு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் இந்த ப்ளவுஸோட பாருங்கள், கரை பகுதியும் வெட்டு பகுதி ரெண்டையுமே நம்ம செக் பண்ணி பார்த்துக்கிடுவோம். கரை பகுதி இறக்கத்துக்கு வரும்படியாகவும் வெட்டு பகுதி இடுப்பு கீழ் சுற்றளவு வரும்படியாகவும் நம்ம இந்த துணியை மடக்கிக்கிடணும். இந்த ப்ளவுஸோட உடம்பு சுற்றளவு 21.5 இன்ச்சு ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையல் தும்பு, இறக்கம் 14.5 இன்ச்சு ப்ளஸ் 1.5 இன்ச்சு, மொத்தம் 16 இன்ச்சு இறக்கம் எடுத்திருக்கோம். பாருங்கள், இந்த துணியை நாலாக இப்போ போல்டு பண்ணியிருக்கோம். கரைப்பகுதி ரெண்டு இருந்ததை மடக்கி இது மிஷின் டேபிளில் தான் நம்ம போட்டு கட் பண்ணுறோம். கரெக்டாக நம்ம 23 இன்ச்சு முன் துண்டு 23, பின் துண்டு 23 அளவு வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். மீதி இருக்கிற பகுதி நம்ம கை கட் பண்ணுறதுக்காக எடுத்துக்கலாம். இப்போ உடம்பு பகுதி ஃபுல்லுமே முன் துண்டம் பின் துண்டம் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், அடுத்ததாக நம்ம போல்டு பண்ண துணியை எடுத்து இறக்கத்துக்கு தேவையான அளவு நம்ம மடக்கிடுவோம். இந்த உடம்பு சுற்றளவு 23 இன்ச்சு நம்ம தையல் தும்போடு சேர்த்து கட் பண்ணியிருக்கிறோம். இந்த துணி 23 இன்ச்சியை 11.5 இன்ச்சுக்கு கணக்கு பண்ணி நம்ம போல்டு பண்ணிக்கிடணும். பாருங்கள், இந்த வெட்டு பகுதி ரெண்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணி இறக்கத்துக்கு வரக்கூடிய பகுதியை நம்ம 16 இன்ச்சு போக மீதி துணியை கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். 16 இன்ச்சு அளவு எப்படின்னா நம்ம 14.5 இன்ச்சு இறக்கத்துக்கு 1.5 இன்ச்சு தையல் தும்பு எடுத்தால் 16 இன்ச்சு வந்திருக்கு. பாருங்கள், அடுத்ததாக இந்த பீஸில் நிறைய துணி இருக்குது. நம்ம 16 இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிவிட்டு மீதி துணியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், 16 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி மீதி துணியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். எப்போவுமே துணி வந்து நம்ம நிறைய துணி விட்டு கட் பண்ணும்போது தைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அளவு கட் பண்ணும்போதே நம்ம கரெக்ட் அளவு வச்சு கட் பண்ணிக்கிடணும். நம்ம இப்போ 16 இன்ச்சு இறக்கமும் 23 இன்ச்சு உடம்பு சுற்றளவும் வச்சு முன் துண்டு பின் துண்டு போல்டு பண்ணி போட்டிருக்கோம். பாருங்கள், அடுத்ததாக நம்ம இந்த ப்ளவுஸோட கழுத்து சுற்றளவு, ஷோல்டர், முன் கழுத்து இறக்கம், பின் கழுத்து இறக்கம், ஆம்கோல் அளவு, முன் கப் ஷேப் உள்ள பாயிண்ட் மார்க் இவ்வளவுமே நம்ம இப்போ மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டில் 2.25 இன்ச்சு கழுத்து சுற்றளவு வச்சுக்கிடலாம். அந்த போல்டு பகுதியில் வைக்கணும். வெட்டு பகுதி ஆம்கோல் பகுதியாக நம்ம இப்போ போல்டு பண்ணி போட்டிருக்கோம். பாருங்கள், ஆம்கோல் வந்து 5.25 இன்ச்சு வச்சுருக்கோம். இந்த ப்ளவுஸோட அளவும் மொத்தம் 43, 21.5 21.5 43 இன்ச்சு வச்சுருக்கனால நம்ம 5.25 இன்ச்சு ஆம்கோல் அளவு வச்சுருக்கோம். அடுத்தது முன் கழுத்து இறக்கம் 5.25 இன்ச்சு வச்சுருக்கோம். அடுத்தது ஷோல்டர் 3.25 வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த 3.25 இன்ச்சு ஷோல்டர் வச்சதுலேருந்து கரெக்டாக 5.25 எடுத்து அழகாக டேன் பண்ணி ஒரு மார்க்கர் பண்ணிக்கலாம் நம்ம. அடுத்ததாக முன் கழுத்து நம்ம வரைஞ்சி கட் பண்ணிக்கிடலாம். அடுத்தது முன் கைக்குழி பின் கைக்குழி நம்ம வரைஞ்சிக்கலாம் மார்க் பண்ணி. முன் கைக்குழி பின் கைக்குழி அரை இன்ச்சு வித்தியாசத்தில் நம்ம வந்து மார்க் பண்ணணும். முன் கைக்குழி அரை இன்ச்சு குழிஞ்சோம், பின் கைக்குழி அரை இன்ச்சு மோடு மாடலில் மிதந்து வரணும் பாருங்கள். அடுத்தது முன் கப் ஷேப் அளவு வந்து இந்த ப்ளவுஸுக்கு 12.5 இன்ச்சு, நம்ம 13.5 இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த 13.5 இன்ச்சு நம்ம எல்லா இடத்துலையும் அந்த வெட்டு பகுதியிலேருந்து போல்டு பண்ணக்கூடிய இந்த ஓப்பன் சைடு வர நம்ம மார்க் பண்ணிக்கிடுவோம். மார்க் பண்ண பிறகு சென்டர் மார்க் நம்ம வந்து பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த 13.5 வச்சு லைட்டாக ஒரு டாட் போட்டுக்கிடுவோம். இந்த டாட் போட்ட பிறகு சென்டரில் வந்து நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணி ஓப்பன் சைடு 2 இன்ச்சு நம்ம கூடுதல் வைக்கணும். பாருங்கள், இந்த 13.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்க இடத்துலேருந்து இடுப்பு சைடு இந்த ஆம்கோல் சைடு 2 இன்ச்சும் ஓப்பன் சைடு 1.5 இன்ச்சும் நம்ம மார்க் பண்ணி ஒரு ஆஃப் ரவுண்ட் மாடலில் இந்த முன் கப் ஷேப்பை நம்ம மார்க் பண்ணிக்கிடலாம். அடுத்ததாக பின் கழுத்து 7.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், முன்ன துண்டு ஓப்பன் சைடு 1.5 இன்ச்சும் இடுப்பு சைடு 2 இன்ச்சும் நம்ம அந்த பட்டிக்கு வந்து அளவு கூட்டி வெட்டியிருக்கோம். இப்படி கட் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த கப் ஷேப்பும் பட்டி வளைவும் சூப்பராக வரும் தைக்கிறதுக்கு. இந்த கப் ஷேப்பும் ரொம்ப டஃப்பாக நீட்டாக இருக்கும் நமக்கு. பாருங்கள், அடுத்ததாக முன் கழுத்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அதே இடத்துல ஆப்போசிட்டில் முன் கைக்குழி பின் கைக்குழி இப்போ கட் பண்ணிகிட்ருக்குறோம். ஃபஸ்ட்டில் பின் கைக்குழி தான் நம்ம கட் பண்ணணும். அடுத்தது ஷோல்டர் கட் பண்ணிக்கலாம்.
நான் எந்த துணிக்குமே ஷோல்டர் தனியாக கட் பண்ண மாட்டேன். ரொம்ப மாடல் ஒர்க் உள்ள ப்ளவுஸுனா மட்டும்தான் முன் துண்டு பின் துண்டாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா கழுத்து கிராஸ் பீஸ் கட் பண்ணுறதுக்கு, ஆம்கோலில் நம்ம ஓப்பன் பீஸ் எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் துணி வந்து ரொம்ப வராது மீதி. அதனால தான் நம்ம கரெக்டாக துணி அளவு எடுத்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணியாச்சுன்னா நமக்கு கிராஸ் பீஸு ஓப்பன் பீஸ் தைக்கிறதுக்கெல்லாம் துணி கிடைக்கும். அதனால தான் நான் வந்து ஷோல்டர் வந்து கட் பண்ணாமலே தைக்கிறது. பாருங்கள், அடுத்ததான் கழுத்தோட இறக்கத்துக்கும் நம்ம 2.25 இன்ச்சு மார்க் பண்ணி ஷோல்டர்லேருந்து லைட்டாக வளைச்சி ரவுண்டு நெக்கு தான் இந்த நெக் மாடல். லைட்டாக வளைச்சி நம்ம ரவுண்ட் நெக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்ததாக நம்ம இந்த முன் கைக்குழி கொஞ்சம் குளிச்சு வெட்டிக்கலாம். அடுத்ததாக நம்ம கை வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸோட கை நீளம் 7 இன்ச்சு ப்ளஸ் 1 இன்ச்சு தையல் தும்பு விட்டு அரை இன்ச்சு ஷோல்டர் ஜாயின் பண்ண மொத்தம் 7.5 இன்ச்சு வச்சுருக்கோம். அப்போ 8.5 இன்ச்சு கை நீளம் வச்சுருக்கோம். கை சுற்றளவு 7.25 இன்ச்சு ப்ளஸ் ஒரு 1.25 இன்ச்சு, மொத்தம் 8.5 இன்ச்சு வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த ஆம்கோல் அளவு கை சுற்றளவில் பாதி கை உயரத்தில் ஷோல்டரில் இருந்து நம்ம ஒரு 3.75 இன்ச்சு கம்மி பண்ணி மார்க் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், ஷோல்டர்லேயும் இந்த ஆம்கோல் பகுதியிலையும் இருந்து லைட்டாக முன் கை குழி அரை இன்ச்சு குளிச்சு நம்ம கட் பண்ணணும். பாருங்கள், இந்த ஆம்கோல் அளவு கை சுற்றளவில் பாதி தான் ஆம்கோல் அளவு. இந்த ஆம்கோல் அளவு நம்ம எடுக்கிறதும் கையோட ஷோல்டர் பகுதியில இருந்தால் நம்ம வந்து எடுக்கணும். கை கீழ் சுற்றளவுலேருந்து நம்ம எடுத்துடக்கூடாது. பாருங்கள், அப்போது அந்த கை வந்து ஷேப் வராது. கை ஷோல்டர் பகுதியிலேருந்து கை சுற்றளவில் பாதி தான் இந்த ஆம்கோல் ஸ்க்ராட்ச் அளவு நம்ம வந்து கண்டுபிடிக்கிற அளவு. எல்லா ப்ளவுஸுக்குமே சுருக்கு வைக்காத எல்லா ப்ளவுஸுக்குமே இந்த அளவு தான் வரும். ஆனால் ப்ளீட் வச்சு நம்ம தைக்கிறக்கூடிய ப்ளவுஸுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து அளவு கூடுதலாகவே நம்ம வந்து கட் பண்ணணும் ஆம்கோல் அளவு. ஆனால் சுருக்கு வைக்காமல் சாதா ப்ளைனாக தைக்கக்கூடிய நம்ம நார்மல் ப்ளவுஸுக்கெல்லாம் கை சுற்றளவில் பாதி ஆம்கோல் அளவு மறந்துடாங்க. இதுவை ஒரு டிப்ஸாகவே நீங்கள் வச்சுக்கிடுங்க. அடுத்தது கை கீழ் சுற்றளவு 5.5 இன்ச்சு. அந்த 5.5 இன்ச்சுக்கு நம்ம தையல் தும்பு விட்டு ஒரு மார்க் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இப்போ முன் கை குழி பின் கை குழி நம்ம கட் பண்ணியிருக்கிறது பார்க்கும்போதே தெரியுது. சூப்பராக சென்றம் நம்ம கட் பண்ணி வச்சாச்சு. இது கையோட கீழ் சுற்றளவு, இது பின் கைக்குழி, இது முன் கைக்குழி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணலாம். இந்த கைக்கு உள்ள பீஸ் வந்து நம்ம கட் பண்ணதில் கிராஸ் பீஸ் நம்ம கட் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், இல்லைனா நம்ம கழுத்து முன்கழுத்து பின்கழுத்து கட் பண்ணால் அந்த பீஸ் வந்து வேஸ்ட்டாக தான் போகும். அந்த துணியில் கட் பண்ணலான்னா நம்ம அதை பட்டிக்கு யூஸ் பண்ண எடுத்துக்கிட்டு இந்த பீஸ் வந்து வேஸ்டேஜாக தான் போகுது. அதனால் இந்த பீஸில் வந்து நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், இப்போ முன்துண்டு பின்துண்டு எல்லாம் சேர்த்து 4 பீஸ் சேர்ந்துருக்குது. இது காட்டன் பீஸ்னால நமக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. பாருங்கள், இந்த கிரெயின்ஸ் எல்லாம் ஒழுங்காக வரும்படியாக நம்ம ஒரே நேருக்கு கட் பண்ணிக்கிடணும். பாருங்கள், இப்போ 4 4 8 பீஸ் இருக்குது. தாராளமாக நமக்கு போதும். முன்கழுத்து பின்கழுத்து எல்லாமே நார்மல் கழுத்து தான் நம்ம தைக்கிறதுனால நமக்கு போதும் இந்த கழுத்து.
போதும், நாசம் ஆகிட்டே இருக்கும்.
அடுத்ததாக பாருங்கள், இந்த கிராஸ் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. கட் பண்ண பிறகு இதை வந்து எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து செட் பண்ணி பார்க்கலாம்.
இது வேக்க
பாருங்கள், சூப்பராக இந்த கிராஸ் பீஸு நம்ம ஒரே அளவில் அகலம் வந்து 1.25 இன்ச்சு அளவில் நம்ம கட் பண்ணியிருக்கிறோம்.
வீரம்
ஆனால் நீளம் வந்து எவ்வளோ நம்ம கட் பண்ணிக்கிடலாம்.
ஒரு நேரம் இல்லாமல் அங்கே போய் இங்கே போய் அவளுக்கு அறுக்க வாங்கி கொடுக்காத வாயால.
ஆனால் நேர் பீஸில் கிராஸாக நம்ம கட் பண்ணிக்கிட்டு இதுதான் கிராஸ் பீஸ் அப்படின்னு சொன்னாக்கி வளைஞ்சு கொடுக்காது ரவுண்ட் கழுத்துக்கெல்லாம். இந்த கிராஸ் பீஸ் வந்து நமக்கு நிறைய மாடலுக்கெல்லாம் தைக்கிறதுக்கு, கைக்கு டிசைன் வைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப யூஸாக இருக்கும்.
அதை நான் இந்த மிஷின் கூட வேலை செய்யுது.
கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக கட் பண்ணலாம். இந்த கிராஸ் பீஸ் கட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற டீட்டெயில்ஸான வீடியோ நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கணுன்னா பாருங்கள். பாருங்கள், இப்போ கிராஸ் பீஸ் வந்து நம்ம எப்படி கட் பண்ணி அந்த டிசைனிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம கட் பண்ணுற கிராஸ் பீஸ் வந்து தைக்கும் போது தான் நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக தைக்கணும். ஃபஸ்ட்டில் எப்போவுமே நம்ம எந்த துணி கட் பண்ணாலும் ஃபஸ்ட்லேயே கட் பண்ணும்போதே நீட்டாக கட் பண்ணி வச்சாச்சுன்னா நம்ம கத்திரிக்கோலே எடுக்க வேண்டாம் தைக்கும்போது. பாருங்கள், இந்த டிசைனிங் எல்லாமே ஒரே மாதிரியாக நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கோம். நீங்களும் இதே மாதிரி சூப்பரான கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணுங்கள். மறக்காமல் Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது மெயின் பாயிண்ட். நம்ம வந்து இந்த ப்ளவுஸோட மெயின் பார்ட்டே கப்பு வந்து ஷேப்பாக நம்ம Point மார்க் பண்ணுறது தான். இந்த Point மார்க் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இந்த ப்ளவுஸோட ஓப்பன் சைட்லேருந்து அந்த ஓப்பன் பீஸை ஒரு 4 இன்ச்சுக்கு நம்ம மடக்கி 1.25 இன்ச்சுக்கு இந்த கப் ஷேப் வைக்கிறதுக்கு நம்ம மெயின் டாட் பிடிக்க போகிறோம். 1.25 இன்ச்சு அகலம், 2.75 இன்ச்சு உயரம் வச்சு இந்த மெயின் டாட் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், அடுத்ததாக இந்த ஓப்பன் சைடு அளந்து இந்த கழுத்து வந்து நமக்கு நார்மல் கழுத்தாக முன் கழுத்து கட் பண்ணியிருக்கிறோம். அதனால நம்ம இந்த ஓப்பனில் சைடில் இருக்கிற துணியில் அந்த கப் ஷேப் துணியில் நேர் பாதி சென்டரில் ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். மார்க் பண்ணிட்டு பாருங்கள், இந்த மெயின் பாயிண்ட்லேருந்து இந்த ஆம்கோல் சைடு நம்ம லைட்டாக ஒரு ஃப்ளீட்டு மடக்கி பிடிக்கும்போது நீட்டான ஒரு பாயிண்ட் மார்க் நமக்கு கிடைக்குது. 3 பாயிண்ட்டுமே பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக ஒரே அளவில் இந்த டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது தெரியுது. பாருங்கள், லைட்டாக நம்ம மார்க் பண்ண துணிக்கு மேலே இந்த துணி ஒரு பீஸ் துணியை நம்ம மேலே போட்டு லைட்டாக பஞ்சிங் பண்ண மாதிரி பண்ணிட வேண்டியதான். பாருங்கள், இந்த நேருக்கு தான் இந்த ஆம்கோல் டாட் வரும். ஆம்கோல் டாட்டு இது வந்து 1/4 இன்ச்சும் ஒரு குடம் வச்சு நம்ம பிடிக்கணும். அப்போ ஒரு 3/4 இன்ச்சு நமக்கு வரும். அடுத்தது இந்த 2.5 இன்ச்சு நம்ம 1.25 1.25 மெயின் டாட் போட்டிருக்கல பாருங்கள், சென்டர் மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்தது ரெண்டு சைடுக்கும் 1.25 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறது தெரியுது. அடுத்தது ஓப்பன் சைடு மார்க் பண்ணியிருக்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. நீங்களும் இதே மாதிரி பாயிண்ட் மார்க் பண்ணுங்கள். ஆனால் கப் ஷேப் வந்து ஒவ்வொரு அளவுக்கும் ஒவ்வொரு அளவு வித்தியாசத்தில் தான் நம்ம வந்து கப் ஷேப் வந்து பாயிண்ட் மார்க் வரோம். ஒரே மாதிரி கண்டிப்பாக வராது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இதே மாதிரி. இந்த மாடலில் நம்ம கட் பண்ணி பாயிண்ட் மார்க் பண்ணி கட் பண்ணும்போது அந்த கப் ஷேப் வந்து ரொம்ப டஃப்பாக நீட்டாக இருக்கும். எந்த ப்ளீட் எதுவும் இல்லாமல் சூப்பராக இருக்கும் நம்ம போடும்போது. இப்போ ப்ளவுஸு ஃபுல்லுமே நம்ம கட் பண்ணியாச்சு பாருங்கள். ப்ளவுஸோட முன் துண்டு, பின் துண்டு, முன் கழுத்து, பின் கழுத்து, ஆம்கோல் பகுதி, அடுத்தது கை, முன் கைக்குழி, பின் கைக்குழி, ஓப்பன் சைடு, பட்டி பீஸு, கிராஸ் பீஸ் எல்லாமே நம்ம நீட்டாக கட் பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணி பாருங்கள். சூப்பராக நம்ம இந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணலாம். இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி.